எடப்பாடி பழனிசாமிக்கு முதல்வர் ஸ்டாலினின் சுளீர் கேள்வி. செஞ்ச தப்ப சரி செய்யுங்க. இபிஎஸ்க்கு முதல்வர் ஸ்டாலின் அட்வைஸ். யாரை ஏமாற்ற இந்த நாடகம்? திராணி இருந்தால் அவர்களிடம் இதை சொல்லிட்டு கூட்டணி வையுங்கள். முதல்வர் ஸ்டாலின் ஓபன் சவால். வாயடைத்து போன அமித்ஷா திராவை முண்ட கழிசடைகள் கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. இந்த செய்திகள் குறித்து அந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai 360 channel subscribe செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்கள், தமிழ்நாடு சட்டப்பேரவை தொடங்கிய உடனே தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய முன்பு அதிமுக என்று சொல்லப்பட்டு இப்பொழுது அமித்ஷா திராபைகள் முண்ட கலிசடைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சியின் பொதுச் செயலாளராகவும் இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீட் தேர்வு குறித்து விவாதத்தின் போது வந்து பாத்தீங்கன்னாக்கா நீட் தேர்வே வந்துட்டு திமுக காங்கிரஸோட கூட்டணி ஆட்சி காலத்துலதான் வந்தது. அப்படி இருக்கும்போது நீட்டை வந்துட்டு நீங்க தான் கொண்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு வழக்கம் போல வந்துட்டு ஒரு அறத பழசான ஒரு பழைய ரெக்கார்டை தூக்கி தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. ஆமா, திமுக காங்கிரஸ் கூட்டணியை வந்துட்டு ஒன்றியத்தை ஆண்டு கொண்டு இருக்கும் போதும் நீட் தேர்வு மசோதா தாக்கல் செய்யப்பட்டு அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. தாக்கல் செய்தவர் திமுகவில இருந்த நாமக்கல் தொகுதியில வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அப்பொழுது மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சராக இருந்த திரு காந்தி செல்வன் அண்ணன் அவர்கள் தான் அந்த மசோதாவை தாக்கல் செய்தார். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா என்னன்னாக்கா அவர் தாக்கல் செய்யும் போது இந்த நீட் தேர்வுல வந்துட்டு விலக்கு கேட்கக்கூடிய எல்லா மாநிலத்துக்கும் விலக்கு கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு உறுதிமொழியோட தான் இந்த நீட் தேர்வு மசோதா வந்துட்டு தாக்கல் செய்யப்பட்டது. அதன் அடிப்படையிலே தமிழ்நாட்டுல நீட் தேர்வுகள் நடக்காமலே இருந்தது. கலைஞர் ஐயா முதல்வராக இருந்த போதும் சரி, ஜெயலலிதா அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த போதும் சரி, தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வுன்னு ஒண்ணு வந்துட்டு உள்ள நுழையவே இல்லை. முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அம்மா மரணம் அடைந்து அதன் பிறகு இங்க நடந்த அரசியல் குழப்பங்களை பயன்படுத்தி கொண்டு பாரதிய ஜனதா கட்சி அவர்களை டெல்லிக்கு வரவழைத்து தமிழ்நாட்டில் நீட் தேர்வு நடத்தணும் அப்படின்ற மாதிரிலாம் கையெழுத்து வாங்கப்பட்டது. அதற்கு அப்புறமேட்டு தொடர்ந்து இதுக்கு எதிர்ப்பு குரல்கள் கிளம்பிய போதும் இப்பொழுது வீரதீரமாக நீட் தேர்வை ரத்து செய்யணும், நீட் தேர்வால மாணவர்கள் வந்துட்டு உயிர் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீலிக்கண்ணீர் வடித்து கொண்டு அந்த அமித்ஷா திராவிகள் முண்ட கலிசடைகள் கட்சிக்காரங்க வந்துட்டு நேற்று வந்து தமிழ்நாடு முழுக்க வந்துட்டு மாணவர்களுக்கு நினைவேந்தியெல்லாம் போராட்டங்கள் பண்ணாங்க. ஆனா இவர்களுடைய ஆட்சி காலத்துலதான் நீட்டினுடைய படுகொலை, அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் மரணம் சொன்னா அது நீட் தேர்வு செய்த படுகொலையால தங்கை அனிதாவுடைய மரணத்திலிருந்து தொடர்ந்து பல மாணவர்களுடைய உயிரை வந்துட்டு இந்த நீட் வந்துட்டு கொலை வாங்கியது அப்படின்னு தான் சொல்ல முடியுது. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா வாய மூடி தன்னோட பதவி சுகத்துக்காகவும் இருக்க மீத கால ஆட்சி வந்துட்டு நல்லபடியா நடத்தி ஆகணும், எந்த ஒரு சிக்கலும் வரக்கூடாதுன்றதுக்காகவே பாரதிய ஜனதா கட்சி ஆட்டுவித்தது போலெல்லாம் ஆடிக்கொண்டிருந்த இந்த எடப்பாடி பழனிசாமி இப்போது என்ன தமிழ்நாட்டு மாணவர்கள் மீது அக்கறை வந்து பேசுவது போல ஏகப்பட்ட தகுதி திட்டமான வேலைகள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அட்லீஸ்ட் இந்த நீட் தேர்வு விஷயத்துல அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒரு சிறு இடஒதுக்கீடாவது கொடுங்க, ஒரு 10% இடஒதுக்கீடு கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்பொழுது எதிர்கட்சிகளா இருந்த திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் முற்போக்கு இயக்கங்களும் பல கல்வியாளர்களும் தொடர்ந்து கோரிக்கை வைத்த போது கூட 10% இல்லைங்க, வன்னியர்களுக்கு தேர்தல் ஆதாயத்துக்கு 10.5% இடஒதுக்கீடு மசோதா அது திருட்டுத்தனமா அது வந்து செல்லாத தெரிஞ்சு அதை வந்து நிறைவேற்றி கொடுத்த எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கல்வி உரிமைக்காக 10% கூட கொடுக்காம 7.5% கொடுத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு அந்த இடஒதுக்கீட்டை கொடுத்து இது பண்ணாங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்பொழுது எதிர்கட்சியா இருந்த திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளுடைய அழுத்தத்தால நடத்தப்பட்ட அழுத்தத்தாலதான் இந்த இடஒதுக்கீடை வந்து கொண்டு வந்தார் எடப்பாடி பழனிசாமி. அப்படி இருக்கும்போது திமுக தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொன்னாங்க, நீட் தேர்வை எப்படி ரத்து செய்ய வைக்கணும் எங்களுக்கு தெரியும், ரத்து செய்ய வைப்போம்னு சொன்னாங்க. அதனுடைய அடிப்படை காரணமே என்னன்னாக்கா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக இந்தியா கூட்டணி வந்துட்டு ஆட்சி அமைக்கும், இந்தியா கூட்டணி வந்துட்டு வலுவா அமைச்சு நீட் தேர்வு வந்துட்டு தமிழ்நாட்டுல வந்து ரத்து செய்ய வைக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையில தான் அது வந்து செய்யப்படும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா சட்டப்பேரவையில உரிய தரவுகளோடு ஆதாரங்களோடு சட்ட மசோதாவை நிறைவேற்றி கொடுத்தா ஆளுநர் கையெழுத்தை போட்டு அதை வந்து நிறைவேற்றி கொடுத்தோம். ஆனா தமிழ்நாட்டுடைய ஆளுநர் RN Ravi அந்த மசோதா எந்த ஒரு மசோதா கையெழுத்து போட்ட இப்பெல்லாம் சமீபத்துல பாத்தீங்கன்னாக்கா உச்ச நீதிமன்றத்தால எத்தனை தடவை அடிக்கப்பட்டாலுமே கொஞ்சம் கூட சூடு சொன்னையற்ற மாதிரிதான் இது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப கூட நீட் தேர்வு மசோதா வந்துட்டு குடியரசுத் தலைவருக்கு போய் அவங்க வந்து கேன்சல் பண்ண தமிழ்நாடு அரசு திரும்ப வந்து நிறைவேற்றி அனுப்பு, அதெல்லாம் வேறுபட்டு. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற திமுகவும் கூட்டணி ஆட்சி வந்த உடனே நிச்சயமாக நீட்டுக்கு வந்து விலக்கு வாங்கிடலாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்திய ஒன்றியத்துல வந்து கூட்டணி ஆட்சி வந்த உடனே நீட் தேர்வுக்கு விலக்கு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா நம்பி இருந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருந்த எழுச்சி வட மாநிலங்கள் அந்த அளவுக்கு இல்லை. இன்னொன்னு தமிழ்நாட்டுல இந்திய கூட்டணிக்குள்ள இருந்த அந்த ஒற்றுமை பலம் வந்துட்டு வட மாநில தலைவர்களை ஏற்படாம போனதுதான் இங்க மிகப்பெரிய சிக்கலாகி இன்னைக்கு பாஜக அவர்கள் நினைத்தது போல 500 தொகுதி வாங்க முடியல, ஒரு மைனாரிட்டி கவர்மெண்டா நடத்துற அளவுக்கு வந்துட்டு இந்தியா கூட்டணியுடைய வெற்றி அமைந்தது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து சொன்னதுக்குதான் இன்னைக்கு முதலமைச்சர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் எகிரி எகிரி ஒவ்வொரு இடத்துல அடி அடின்னு அடிச்சதுல நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமிக்கு எதுக்கும் பதில் சொல்ல முடியாம துப்பு கேட்டு போய் வாய மூடி இருந்தாங்க. கடைசியில பாத்தீங்கன்னாக்கா நீங்க செஞ்ச தப்ப சரி செஞ்சுக்கோங்க முதல்ல, இப்பவாது கூட்டணி வந்து வச்சிருக்கீங்களா, தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வுல வந்துட்டு விலக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கூட்டணி டிமாண்டா வைய,
இப்ப இருக்கக்கூடிய நீட்டை ரத்து செய்தால்தான் நாங்கள் கூட்டணியில் இருப்போம், இல்லை என்றால் கூட்டணி விட்டு விலகுவோம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா? நீங்கள் இப்பொழுது கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே, இந்த கண்டிஷனை போட்டு அந்த கூட்டணியை தொடர்வதற்கு உங்களுக்கு அருகதை இருக்கிறதா என்றுதான் கேள்வி.
இந்த தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வுல வந்துட்டு விலக்கு கொடுத்தீங்கன்னா தான் உங்களோட கூட்டணி வந்து வைப்போம்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு அழுத்தத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஓப்பன் சேலஞ்சு கொடுத்து, உங்களுக்கு திராணி இருந்தா தைரியம் இருந்தா இத சொல்லி நீங்க கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து நடத்தி பாருங்க, யாரை ஏமாத்துறதுக்காக நாடகம் போட்டுட்டு இருக்கிறீங்க,
2 மாதத்திற்கு முன்னாடி பாஜக என்ற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம், 2026 மட்டும் அல்ல 2031 கூட நாங்கள் இருக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இப்போது கூட்டணி சேர்ந்திருக்கிறீர்களே, யாரை ஏமாற்றுவது நாடகம்? அதை சொல்லுங்க நீங்கள்.
இனி பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு அவர்களோட ஏற்கனவே கள்ள கூட்டணியில இருந்ததுதான் இந்த அமித்ஷா திராவிகள் முண்ட கழிசடைகள் கட்சி. நான் இனிமேல் அந்த கட்சி அப்படிதான் சொல்ல போறேன். எப்பொழுது அமித்ஷாவுடைய பேச்சு கேட்டுக்கொண்டு அதிமுக வந்துட்டு அண்ணாயிசம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிதான் எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு கட்சி ஆரம்பித்தார் அப்படின்னாலும் அந்த அண்ணாயிசத்துக்கு எம்ஜிஆர் அவர்கள் கூட விளக்கம் சொல்லவே இல்லை கடைசி வரைக்கும். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாவினோட உயிர் நாடியா இருக்கக்கூடிய மாநில சுயாட்சி, மாநில உரிமை இதையெல்லாம் வந்துட்டு குப்பையில போட்டுட்டு அமித்ஷாவின் கால்களை வருடி கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமியால வந்துட்டு நடத்தப்படுகின்ற இந்த கட்சியை வந்து பாத்தீங்கன்னாக்கா இனிமேல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நான் சொல்ல போறது கிடையாது. அதுக்கு பதிலா அமித்ஷா திராவிகள் முண்ட கழுசடைகள் கட்சி அப்படின்னு தான் இதை வந்து சொல்ல போறேன் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு மோசமா சூடு சொரணையற்று இருக்கக்கூடிய இந்த எடப்பாடி பழனிசாமி எங்க கூட்டணி அறிவிப்பார், எடப்பாடி பழனிசாமி தலைமையிலதான் கூட்டணின்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்றாரு, இவர் கம்முன்னு இருக்காரு. யார் தலைமை தாங்குறாரோ அவர் தாங்க சொல்லணும். அதை விட்டுட்டு இவங்க வந்து சொல்றத டிக்ளேர் பண்றத எடப்பாடி பழனிசாமி எந்த ஒரு இதுவும் சொல்லாம அப்படியே மௌனியாக இருந்து ஏத்துக்கிறாராக்கா எந்த அளவுக்கு அடிமையாக ஓடி போய் இருக்கிறாரு. அதாவது வந்துட்டு எம்ஜிஆர் உடைய பாட்டு அடிமைகளின் உடம்பில் ரத்தம் எதற்கு அப்படின்ற மாதிரி இந்த அடிமைகள் உடம்புல என்னைக்கு ரத்தம் ஓடி இருக்குது? எப்பொழுதுமே யாருடைய கால்களையால் பிடித்து கொண்டே இருக்க வேண்டும் நினைக்கக்கூடிய இந்த கூட்டத்துக்கு எப்படி சூடு சொரணை இதெல்லாம் இருக்கும்? இவர்கள் எப்படி வந்து சுயமரியாதையோடு முதுகெலும்போடு எழுந்துட்டு இருக்க முடியும்? அமித்ஷா கூப்பிட்டு ஒரு மிரட்டு மிரட்டினோடனே, பையனை காட்டி மிரட்டினோடனே பதறி அடிச்சுட்டு கூட்டணி வைத்து தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்திருக்கின்ற இந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அமித்ஷா திராவிகள் முண்ட கலிசடைகள் கட்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டு உரிமைக்காக நாங்க குரல் கொடுப்போம் அப்படின்னு பேசுறதெல்லாம் ஒரு போலி நாடு. இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எகிரி அடித்த அடியில வாய் பேச முடியாம மௌனமாகி கம்முன்னு போயிருக்கிறாரு நம்மளுடைய திராணியும் தெம்பு இல்லாத எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொஞ்சமா சூடு சொரண சுயமரியாதையெல்லாம் அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. அது வேற ஒரு பிரச்சனை. ஏன்னா அடிமைகளுக்கு சுயமரியாதை ஒண்ணு கிடையாது. கொஞ்சமா சோத்துல ஏதாவது உப்பு போட்டிருந்தாருன்னா கூட வந்துட்டு சொரணம் வந்திருக்கும். இப்பவும் சொல்றது என்னன்னாக்கா எங்களுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல எங்களோட உங்களுக்கு கூட்டணி வேணும்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சி விரும்புனதுனாக்கா உடனடியாக தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வை ரத்து செய்யணும். முதலமைச்சர் ஓப்பனா சொல்றாரு, நீ கூட அந்த கிரெடிட் எடுத்து பாப்பா, தமிழ்நாட்டினுடைய நீட் தேர்வை வந்து ரத்து செய்ததுல நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரெடிட்டை கூட நீ எடுத்துட்டு போ, ஒண்ணும் தப்பு இல்லை. ஆனா வந்து பாரு, நீ அதை சொல்றதுக்கு உனக்கு தைரியமும் திராணி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வந்துட்டு எகிரி அடித்தடியில வாயை மூடி, அதாவது பல்லெல்லாம் கழண்டு போய் இருண்டு போன ஆட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர் சட்டசபையில இருந்தாரு அப்படின்றதான் இங்க பரிதாபத்துக்குரிய விஷயமா இருக்குது. எது எப்படினாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வு வந்துட்டு ரத்து செய்யப்படணும் அப்படின்றதும் தொடர் கோரிக்கை, தொடர் முழக்கமாகவே இருந்துட்டு இருக்குது. ஒன்றிய பாஜக அரசு இப்பொழுது தங்களுடைய அதிகார பரிபாலனங்களை வைத்துக் கொண்டு ஏகப்பட்ட முட்டுக்கட்டைகளை போட்டிருந்தாலும் தமிழ்நாடு எப்படியாவது நீட் தேர்வு கொடுமையிலிருந்துட்டு மீளும், அதை இந்த திராவிட மாடல் முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மீட்டெடுப்பார் அப்படின்ற நம்பிக்கை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிறதுனாலதான் தொடர்ந்து வந்துட்டு திமுக கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்து அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிதான் இங்க கலை யதார்த்தமா இருக்குது. என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தன் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.